ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் க்ளீன் பண்ணுற வேலை நடக்குது. மீன் வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு நேரம் நம்ம எங்கேயாவது வேறு இடத்துல வாங்கினா, மார்க்கெட் இல்லாமல் வேறு இடத்துல வாங்கினா வெட்டாமல் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ வந்து ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். அதை நம்ம அதை செகிரெலாம் எடுத்துகிட்டு அதை க்ளீன் பண்ணி அது மறுபடியும் கட் பண்ணி அதை எடுக்கங்காட்டி ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். இப்போ வெட்டி வாங்கிட்டு வந்ததுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு ஊற வச்சு அதனால் அந்த ப்ரஷ்ஷை போட்டு தேய்ச்சி எடுத்துட்டோம்னா சூப்பராகிரும். ப்ரஷ் போடும்போது நமக்கு இந்த கையில் முள்ளெல்லாம் குத்தாது. கொஞ்சம் நம்ம கையை வச்சு அது ரொம்ப இது பண்ணி எடுக்கும்போது முள் குத்துற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிடலாம். அதுக்குன்னு ஒரு ப்ரஷ் வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான் மீனுக்குன்னு. மட்டமான ப்ரஷ் ஒன்று வாங்கி அதுக்கு வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு கழுவி வச்சிட்டோம்னா திரும்ப அடுத்த தடவைக்கு க்ளீன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் மீனை சுத்தமாக கொஞ்சம் மஞ்சத்தூளில் போட்டு ஊற வச்சு அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சோன்னா கழுவணும். தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவணும். அதுக்கடையில் இங்கே தொட்டியில் பார்த்தா ஜாமான் கிடக்குது. அவங்கள்ட்டையும் கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மீனை சுத்தம் பண்ணணும். ஆமாம், பெண்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கோம். இந்த வேலையெல்லாம் பார்த்துக்க வேண்டியது தான். வேறு என்ன வேலை இருக்குது? சும்மா சமைக்கிறோம், சும்மா துணி துவைக்கிறோம், சும்மா பாத்திரம் கழுவுறோம், சும்மா எல்லா வேலையும் பார்க்குறோம். வீட்டுக்கு வேலைக்கு போகாத பெண்கள் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. பாவம், வேலைக்கு போகிற பெண்கள் எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு அவங்க மறுபடியும் வேலைக்கும் போயிட்டு மறுபடியும் வந்து வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லா வேலையும் நம்ம தலையில் தான் விழுகும். கேட்டால் வீட்டில் சும்மா இருக்காங்க, உங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க? எங்கள் ஒய்ஃபு வீட்டில் சும்மா தான் இருக்காங்க. இந்த சும்மா இருக்காங்கன்னு கேட்டாவே அப்படி தான் வருது. வீட்டில் சும்மா தானே இருக்க, அதை எடுத்து வைக்க வேண்டியது தானே. ஒவ்வொருத்தர் சொல்கிறத பார்க்கணும்.